உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் சோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியார் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராசி அன்பர்களுக்கு இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலும் இந்த வருடத்தில் பயிற்சிகள் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிறதே ரிஷபராசிக்குன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம் அதில் எந்த மாற்றமும் இல்லை ரொம்ப மன உளைச்சலில் வந்துட்டிங்க இனம் புரியாத பயம் பதட்டம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் பட் அதையும் தாண்டி உங்களுடைய கடின உழைப்பால் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க உங்களை தவிர வேறு யாராலையும் இதை ஃபேஸ் பண்ண முடியாதுன்ற அளவுக்கெல்லாமே சில ரிஸ்க்கை கடந்து வந்தாச்சு சில விஷயங்கள் ஒருத்தருக்கு சொல்லி நாம் புரிய வைக்க முடியாது உங்கள் கஷ்டத்தை சொன்னாலும் அப்படியாக சொல்லுவாங்களே தவிர அந்த வழி வேதனைகளை உணரக்கூடிய அந்த அமைவு அதை பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கேட்குறவங்களுக்கு தெரியாது அது ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க என்றைக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு கேது வந்து இந்த ராகு வந்து அந்த ராகு பகவான் மீனத்துக்கு போகிற வரைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டங்களை சந்திச்சிங்க இந்த மூன்று ஸ்டேஜும் ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிங்க லைஃப்பில் சில மாய பிம்பங்களை கடந்து வந்துட்டிங்க நம்பிக்கை துரோகங்கள் உண்மையை சொல்லணுன்னா ரிஷபராசி என்பர்கள் ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணுவீங்க நம்பிட்டீங்கன்னா முழுமையாக இறங்கிடுவீங்க பணத்தை கணக்கு போட்டு நீங்கள் செலவு பண்ணினது கூட இல்லை உங்கள் விஷயத்துக்கு கணக்கு போட்டு செலவு பண்ணுவீங்க உங்களை தேடி ஒருத்தர் வந்தாலும் உங்களை உங்களுடைய நெருங்கிய நண்பர்களோ உங்களுடைய உறவினர்களோ உங்களை நாடி வந்துட்டால் அந்த நேரத்தில் பணம் எவ்வளோ செனவானாலும் பரவாயில்லை அவங்க திருப்தியாக அவங்கள திருப்திப்படுத்தி அனுப்பணும்னு நினைப்பீங்க அந்த மனசு ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டுமே அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில அது என்னவோ நம்பி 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 சில விஷயங்கள் நீங்க ஏமாந்தது மட்டுமில்லை இன்னும் சிலருக்கு வழிகாட்டணும்னு நினைச்சா அதுலையும் சில பாதிப்புகள் பட்டீங்க இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டிக கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க கடந்த சில கிரகங்களுடைய பயிற்சிகளால் உங்களை சார்ந்தவங்களை எழுந்தீங்க உங்களுக்கு சார்ந்தவங்களுடைய அந்த நட்புகளையும் பிரிஞ்சிங்க இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை கொஞ்ச காலகட்டங்களில் உங்களை மாதிரி நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்களுக்கு வேண்டியவங்க உங்கள் விரல் உங்கள் குத்தினால் எப்படி இருக்குமோ உங்களை சார்ந்தவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிட்டீங்க அப்போது இங்கே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அந்த அழகான அந்த அற்புதமான அந்த திறமை மிக்க அந்த ஆற்றலுக்குரிய ஒரு அனுகூலம் எப்படின்னா அதற்கு தகுதிக்குண்டான அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கணும் ஆனால் கடைசி நேரத்தில் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நிலை இதனால் சில மன உளைச்சலெல்லாம் அடைச்சிட்டிருக்கேன் இது வேலையில் தொழிலில் மட்டும்தான் கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களும் ரிஷபராசி என்பர்கள் தான் அதுலேயும் பெண்கள் என இலகிய மனது அன்புக்கு கட்டுப்பட்டவங்க வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கையில இப்படி தான் இருக்கணும் யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும் நம்ம மனசுக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தவங்க ஆனால் எப்படி வேணா இருக்கணும்னு நினச்சிங்கன்னோ அதுக்கு அப்படியே எதிர்மறைவான சில சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சூழ்ந்து நின்று சில நெருக்கடிகளாக காளாகி அதுலேயும் நீங்கள் நீங்களாகவே இருந்து வெளியில வந்தீங்க ஆனால் இதுல என்ன ஒரு விஷயம்னா இங்கே பிரச்சனை வந்து மனசில் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை நிலைய நிறுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க அப்போது உங்களுக்கு இப்போது நீங்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சக்ஸஸ் அடைஞ்சாலே போதும் பெரிய லெவலில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையலாம் இப்போவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில ப்ராஜெக்ட் ரிஷபராசி அன்பர்கள் எடுத்து செய்யக்கூடிய சில ப்ராஜெக்ட் எல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய எய்ம் ஏதோ செஞ்சால் போதும் நினைக்க மாட்டீங்க பெரிய இலக்க அடையணும்னு நினைப்பீங்க அப்பேற்பட்ட சில வாய்ப்புகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்தது மற்றவங்களுக்கு கிடைக்காத ஒரு நட்புகள் எல்லாமே கிடைச்சது ஆனால் நீங்களும் எல்லாத்தையும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு அருமையான அமைவுகளோடு எல்லாத்தையும் உருவாக்குனீங்கன்னா ஆனால் கடைசி ஸ்டேஜில் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் பிரேக் ஆகி நிற்குது இதுதான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இதனால் ரொம்ப மன உளைச்சல் வளர்ச்சி அடையவும் முடியல இருக்கிற இடத்த விட்டு கொடுக்கவும் முடியல ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க எங்கேயுமே தன்மானத்தை விட்டு கொடுக்காம கௌரவத்தை விட்டு கொடுக்காம எங்கே உங்கள் அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியில் எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க பட் நம்ம நினைச்சது முடிஞ்சால் போதும் எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்குது அந்த நம்பிக்கை வந்து பொய்யானதல்ல உண்மையானது நூறு சதவீதம் ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அடையக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க அதற்குரிய காலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல மார்ச் மாதத்திலிருந்தே இதனுடைய கண்டினியூ உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்புகள் ஒவ்வொன்றா உங்களுக்கு ஃபேவரான இடத்துக்கு வருது ஃபர்ஸ்ட் இதில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து நிற்கக்கூடியது சனி பகவான் தான் அவர் மார்ச் முப்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் இதுவே உங்களை லைஃப்பில் கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு அந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கரன் அதே வீட்டில் உச்சமடைஞ்சு நிற்கிறார் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவானும் அதே வீட்டில் பலமான ரீதியில் நிற்கிறார் அப்போ இந்த மூன்று கிரகங்களும் அந்த மா அந்த மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி கரெக்டாக அந்த இடத்துல நிற்கக்கூடிய அமைவு உங்களுக்கு மாபெரும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால நிறம் தான் ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கால அமைவுகள் எது வரைக்கும் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்போது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சி எது இருந்தாலும் அது சக்ஸஸ் தான் நூறு சதவீதம் இத்தனை நாளாக தொழிலில் நடந்த அந்த சரிவுகளுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுத்து பெரிய இலக்கை அடையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கும் நீங்கள் இத்தனை நாளாக நம்பிட்டு வந்த அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு கால நேரத்தை உண்டாக்கிடும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் உங்களுடைய ராசியுடைய அதிபதி இல்லையா ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அவர்தானே அப்போ கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் நிறைய மன உளைச்சலை கடந்துட்டீங்க உங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு ஒரு மனிதன் இதை விட சிரமங்களை சந்திக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து வந்திருந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு வளர்ச்சிக்குரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையில இப்ப கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கு இன்னும் அடுத்தடுத்து குரு பயிற்சி எல்லாம் உங்கள் லைஃப்ல பெரிய லெவல்ல டார்னிங் கொடுக்க போது அடுத்த சனிப்பெயர்ச்சி ஐ கிளாஸான ரீதியில் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையை உண்டாக்கக்கூடிய நிலைகள் எப்படி எப்பேரப்பட்ட லெவலுக்கு கொடுக்குன்றதை சனிப்பயிற்சி பலன்களில் நாம் பார்க்கலாம் ஏன்னா உங்களுக்கு மீண்டும் முப்பது வருஷம் கழித்து தான் அந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்பேரப்பட்ட சனிப்பயிற்சி உங்களுக்கு வரக்கூடிய தருணத்தில் வரப்போகுது அதனால் இது உங்களுக்குரிய காலம் அதற்குரிய முதல் படி தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் லாபஸ்தானத்தில் இருக்குது மிகுதியான லாபத்தை அடைய போகிறீங்க திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும் சிலருக்கு தொழில் ரீதியில் டாப் லெவலில் உங்களுடைய வளர்ச்சி அந்த வேகம் அதிகரித்து பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய பாதையில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும் இன்னும் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் எப்படின்னா நீங்கள் வாங்கி போட்ட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பூமியோ இல்லை வே தொழில் சார்ந்த ரீதியில் சில மெட்டீரியல் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க சில விஷயங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க அது ரொம்ப நாளாக விலை உயராமல் இருந்திருக்கும் அது சடனாக ஐ லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும் இன்னும் சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் எப்படி வேணாலும் வரும் அந்த வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் மிக அதிகமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான் குறிப்பாக நீங்கள் குடும்ப ரீதியில் ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு ஆளாயிட்டீங்க கடந்த காலகட்டங்களில் இன்னும் சுருக்கமாக சொல்லணுன்னா கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் நிறைய டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலைமைகள் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு கருத்து வேறுபாடுகளால் அவங்க எடுத்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமின்மை அளிக்கக்கூடிய ஒரு நிலை இது எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க உண்மையிலே ரிசபராஜ் என்பவர்கள் ஓப்பனாக சொல்லணும்னா தன்னை பெற்றவங்க தன்னை பெற்ற தாய் தந்தையை தன்னை புரிஞ்சுக்கலையன்ற மன வழிகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகளும் ஒரு தெளிவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க நூறு சதவீதம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்க போகுது இத்தனை நாளாக இருந்த குடைச்சல்கள் நீங்க உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றமும் மாறுதல்களும் உண்டாகிடும் ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும் ரொம்ப நாள் கனவுகள் நினைவாக கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது திருமண முயற்சி எடுத்து தடப்பட்டவங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு காலம் அது மட்டும் அல்ல இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு டிசைட் பண்ணி கடைசி நேரத்தில் ட்ராப் ஆகிடுச்சிங்கன்ற அளவுக்கெல்லாம் சந்திச்ச உங்களுக்கு இந்த தருணத்தில் அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல உண்டாக போகுது உடன் உடன்பிறப்புகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க ரொம்ப மன உளைச்சல் அணைச்சிட்டிங்க சில நேரங்களில் நீங்கள் நல்லது செய்து இருப்பீங்க சில நேரங்கள் செய்த விஷயங்கள் கூட அவங்களுக்கு தவறுதல்களான ஒரு சூழலை உருவாக்கி அவங்க உங்களை குற்றவாளியை பார்க்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கும் நீங்கள் எவ்வளவோ நல்லதை செஞ்சுருப்பீங்க ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்லது அவங்களுக்கு செய்ய முடியாத பட்சத்துக்கு ஆளாக இருப்பீங்க அந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியலன்றதுக்காக மீதி ஒம்பது நல்ல விஷயங்களையும் மறந்து உங்களை செயலியேன்ற ஒரு குற்றவாளின்ற பார்வையில் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களை ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க இது எல்லாத்திற்குமே ஒரு நல்ல புரிதலை உண்டாக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகள் இருந்திருக்கும் அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் இந்த ஜவ்வு நரம்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் சிலருக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய நிலைகளும் இருந்திருக்கும் இதனால் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் கவலைகள் வேண்டாம் வயிறு சம்மந்தப்பட்ட சில வழிகள் அது முன் அடிவயிறு வரைக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருந்த கேதுவோல அந்த சூழல்கள் உண்டாகியிருக்கும் இப்போ அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வையால் தணிக்க போகுது உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது புத்தரபாகியம் இல்லையே நினச்சி வருத்தப்பட்ட தம்பதிகளுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கப் போகுது மொத்தத்தில் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் வெளிநாடு முயற்சிகள் வெளிநாடு சார்ந்த மூமெண்ட் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் வெளிநாட்டில் நான் இருக்கிறேன் நல்ல தான் எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி அழகாக வரக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் அப்படியே திடீர் திருப்பங்களால் இன்றைக்கி மாற்றங்களால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு வேலையிலையும் சரி தொழில் சார்ந்தும் சரி குடும்பத்தை சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய தருணமாக இருக்க போகுது மூவ் பண்ணுங்க சக்சஸ் கூடிய ஒரு காலம் ரிஷபராசி அன்பர்களே நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகம் உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்ன பாவம் ரொம்ப முக்கியம் அந்த லக்ன பாவத்தில் குறிப்பாக சொல்லணுன்னா திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்குன்றது பொறுத்தே இதனுடைய பலன்கள் மாறுபடும் அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்க பார்த்து ஒரு முடிவெடுங்க அது ஆகச் சிறந்ததாக இருக்கும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சி எடுத்தாலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சந்திக்கலாம் ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்